Welcome my to channel. நம்ம சேனலில் வந்து இப்போ வந்து ஒரு பாவாடை சட்டை கட் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாவாடை அளவு வந்து இந்த அளவு எடுத்துக்கணும். பாவாடைக்கு
ம். டபுள் ஆக்கிக்கணும்.
இதை எடுத்து டபுளாக நட்டிக்கணும், டபுளாக வச்சுக்கணும்.
ம். கூட கொஞ்சோண்டு விடணும்.
ஒரு கூட ஒரு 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 2-3 இன்ச்சு கூட கூட விட்டுக்கணும்.
ம். நாலாக மடிச்சுக்கணுக்கா? ரெண்டாக மடித்து நாலாக மடிச்சுக்கணும்.
நாலாக இதை போட்டு இப்போ வந்து இறக்கத்தை அளவு எடுக்கணும்.
ம்.
பாவாடையோட இறக்கம்
ம்.
இப்போ வந்து நம்ம அகலத்தை எடுத்தாச்சு.
ம்.
பாவாடையோட இறக்கம் இது வந்து கரெக்டான அளவு வச்சுட்டு மேலே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு தையலுக்காக
ம். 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 நேராக தைய போட்டணும்.
நான் வீடியோ கால் பேசுறேன்.
இது ஓப்பன் பக்கம் நம்ம பக்கம் இருக்கணுமாக்கா?
ஆமாம், ஓப்பன் பக்கம் அந்த பக்கமும் ஃபோல்டிங் பக்கம் அந்த பக்கமாக இருக்கணும்.
ஹாய் அண்ணி, என்ன தூக்கமா?
சரி.
இதை இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும்.
ம்.
இங்க பாருங்க பிளவுஸ். கிளாஸ்ல இருக்கேன். இங்க பாருங்க பிளவுஸ் நான் தைச்சது எப்படி இருக்குன்னு பாருங்க. ம்.
எப்படி இருக்கீங்க?
ம்.
இருங்க இருங்க. ம், மடிங்க.
அத்தையோட பிளவுஸ்.
இப்போ பாடி பாவாடைக்கு தான் நறுக்கிறோம்.
ம்.
பாடி பாவாடைக்கு கீழ் பாட்டை நறுக்கியாச்சு.
ம்.
இப்போ மேலே நறுக்கணும். மேற்பாட்டத்துக்கு நறுக்கணும். நாலாக மடித்து போட்டுக்கணும்.
ம்.
துணியை நாலாக மடித்து போட்டுக்கிட்டு பாவாடை இதில் உள்ள அகலத்தை எடுத்து உயரத்தையும் அகலத்தையும் எடுத்துக்கணும்.
உயரம் வந்து எத்தனை இன்ச்சு இருக்குது?
பசிக்குதுக்கா போமா.
10.5 இருக்குது.
ம்.
10.5க்கு 11.5 எடுத்துக்கலாம்.
ம்.
மேலே அரைஞ்சி கீழே அரைஞ்சிக்கு
ம்.
11.5. 11.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்க வேண்டியதான். அதே மாதிரி இந்த பக்கமும் அகலம் வந்து இடுப்பு அகலம் வந்து 12 இன்ச்சு இருக்குது.
ம்.
12 12 24.
24.
24ல் பாதி 12 4 இன்ச்சு வந்து 6.
ம். ம்.
6 இன்ச்சுக்கு கரெக்டாக வச்சுட்டு 6 இன்ச்சு கரெக்டாக வச்சுக்கணும்.
ம். சாக் பீஸ் அடிக்க சாக் பீஸ்.
வந்து கட் பண்ணிக்கிறோம்.
இது எதுக்குக்கா? இது எப்போ?
இதை வந்து இப்போ கட் பண்ணிட்டோம்.
ம்.
அகலத்தையும் நீளத்தையும் வச்சு உயரத்தையும் அகலத்தையும் வச்சு கட் பண்ணிட்டோம்.
ம். ம்.
இப்போ வந்து இதில் தான் நம்ம அளவு எடுக்கணும்.
சரி.
ஷோல்ட்ரு கேப்பு வந்து ஒரு 1.5 இன்ச்சு,
ம். 1.5 இன்ச்சு. ம்.
1.5 இன்ச்சுக்கு எடுத்துட்டு இதில் வந்து ஷோல்ட்ரு என்ன அளவு இருக்கோ
ம். ம்.
2 இன்ச்சு இருக்குது. ஒரு 3 இன்ச்சுக்கிட்ட வச்சுக்கலாம்.
ஆ. ஆ. ஆ.
இந்த பக்கம் ஒரு 1/2 இன்ச்சு, அந்த பக்கம் ஒரு 1/2 இன்ச்சு மடக்கி அடிக்கிறதுக்கு 3 இன்ச்சு வச்சுட்டு
ஆ. மடக்கி அடிக்கிறதுக்கு. ம்.
1.5 இன்ச்சுக்கு இங்கே ஒரு பாயிண்ட்டு.
ம்.
அப்புறம் வந்து இதில் 3 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு இருந்துச்சு, 3 இன்ச்சுக்கு இது பண்ணிக்கிறோம்.
ம். ம்.
இங்கேருந்து இங்கே ஒரு 4. இப்போ வந்து இதில் வந்து பாக்ஸ் மாதிரி போட்டுக்கிறோம்.
ம்.
கழுத்து இறக்கம் வந்து 4 இன்ச்சு தான்.
ம்.
ஜஸ்ட் அளவு
ம்.
14.5 இருக்குது.
ம்.
14.5யில் பாதி 7.75.
7.75. ம்.
7.75க்கு ஒரு 8 இன்ச்சு வச்சுக்கலாம்.
ம்.
8 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு.
ம்.
இப்போ வந்து இதுக்கு இதுக்கும் ஒரு கோடு. இப்போ இங்கே 6 இன்ச்சு எடுத்துருக்கோமா, அதுக்கு இதுக்கும் ஒரு கோடு போட்டுக்கணும்.
ம். ம்.
இது கரெக்டான அளவு.
ம்.
இதுக்கு அப்புறம் நம்ம தையலுக்கு.
ம்.
ஓகேவா?
ம்.
அவ்வளோதான். மேப்பாட்டம் அது கட் பண்ணியாச்சு. அவ்வளோ. இது பாடி பாவாடை.
ம்.
இதில் ஒரு பாயிண்ட்டு. இதுதான் கரெக்டான அளவுக்கு.
ம்.
இதில் ஒரு பாயிண்ட். இது கரெக்டான அளவு. இது வந்து பாவாடை ரெடி ஆகிட்டு.
ம்.
ஓகேவா? இது மேலே வச்சு இதுதான் பாடி பாவாடை.
பாடி பாவாடை.
இனிமேல் அதுக்கு மேலே சட்டை அளவு எடுக்கணும்.
ம்.
சரி,
ஆ.
ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கமும் ஓப்பன் பக்கம் அந்த பக்கமும் இருக்கணும்.
ஓப்பன் பார்க்கணும். ம்.
நேராக நாலாக மடித்து போட்டுக்கணும்.
ம்.
நாலாக மடித்து போட்டுட்டு சட்டையோட அளவு வந்து இது ரெண்டாக
ம். ரெண்டா நறுக்கிக்கணுமாக்கா?
நறுக்கிட்டு பட்டன் பட்டி வைக்கிறதுக்கு கொஞ்சம் தனி துணியை வந்து கொஞ்சம் முன்னாடி இழுத்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு போல்.
ம். சரி.
அதுக்காக தனித்தனியாக போட்டோம். ஒரு 1.5 இன்ச்சு கணக்கு பண்ணி தள்ளி வச்சுக்கணும்.
ம். ம். சரி.
ஓகேவா? இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு.
ம்.
இது வந்து சட்டையோட லென்த்து இறக்கம்.
ம்.
இறக்கம் வந்து 15 இன்ச்சு இருக்குது.
ம். ம்.
சட்டையோட இறக்கம் வந்து 15.
ம்.
15 இருக்குது. இங்கே வந்து இப்போ நம்ம தையலுக்கு வந்து 2 இன்ச்சு விடணும்.
ம்.
ஆனால் இதில் வந்து கரை பகுதி இருக்கிறனால, பார்டர் இருக்கிறதுனால அதுக்கு விட வேண்டியதில்லை.
ம். ம்.
விடாமல் இப்போ 15 இருக்குன்னா ஒரு அரை இன்ச்சு கூட்டி வச்சுக்கிட்டு கரெக்டாக 15 இன்ச்சு வைக்கணும்.
ம். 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 15.5.
15.5.
ம்.
15.5 இன்ச்சு வச்சு இங்கே ஒரு மார்க்.
ஆ.
ஒரு மார்க் பண்ணிக்கணும்.
ம்.
மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். 15 இன்ச்சுக்கு கட் பண்ணி எடுத்துட்டு இதில் வந்து இது ஷோல்ட்ரு கேப் வந்து ஒரு 2 இன்ச்சுக்கு, 2 இன்ச்சுக்கு ஷோல்ட்ரு கேப் வச்சுட்டு
ம். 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 ம்.
ஷோல்ட்ரு அளவு, ஷோல்ட்ரு அளவு வந்து இது வந்து 2.5 இருக்குது.
ம்.
2.5னா இப்போ வந்து 3.5 இன்ச்சு வச்சுப்போம். இந்த பக்கம் 2.5 இன்ச்சு, அந்த பக்கம் 3.5 இன்ச்சு சட்டை அளவு.
ம். ம்.
ஷோல்டர் அளவு எடுத்துட்டு கழுத்து லென்த்து என்ன அளவு வந்து, கழுத்து இறக்கம் வந்து 4, 4ன்னா ஒரு 4.5 இன்ச்சு,
4. ம்.
4.5 இன்ச்சு வச்சுட்டு
ம்.
இங்கே ஒரு 4,
எதுக்குக்கா அந்த 4?
4.5, இது கைக்கு, கை ஆம்கோலுக்கு ஒரு 4.5 இன்ச்சு
கைக்கு. 4.
வச்சுட்டு இதில் வந்து இப்போ ஜஸ்ட் அளவு
ஜஸ்ட் அளவு எடுக்கணும்.
13.5 இருக்கு.
ம்.
13.5யில் பாதி, 13.5 பாதி எவ்வளோ?
7.5 வரும்.
7.5 தான்.
ம்.
7, 6, 6.75 வருது.
ஆ.
ஓகேவா?
ம்.
6.75க்கு
ம்.
7 இன்ச்சு வச்சுப்போம்.
ம். சரி.
7 இன்ச்சுக்கு வச்சுட்டு
13ல பாதி. ம். இந்த கோடு எதுக்குக்கா?
இது வந்து கரெக்டான அளவு.
இது வந்து தையலுக்கான.
இது தையலுக்கான அளவு.
சரி.
இப்போ வந்து இதில் வந்து ஸ்டார் நெக் கொடுத்துருக்காங்க.
ம்.
பின்னாடி வந்து ரவுண்டு நெக்கு.
ம்.
பின்னாடி ரவுண்டு நெக்குக்கு வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு கொடுத்தா போதும்.
ம்.
3 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிப்போம்.
ம். ரவுண்டு நெக்குக்கு பின்னாடி.
ஆமாம், பின்னாடி ரவுண்டு.
ம்.
இது நம்ம பட்டி மடிக்க
ம்.
இதில் வந்து இந்த இடத்துல லைட்டாக ஓப்பன் வரணும்.
ம் ம்.
அவ்வளோ. இது வரைக்கும் ஓப்பன்.
ம். எதுக்குக்கா அந்த அளவு?
இது கழுத்து, முன்னாடி கழுத்து.
ம். சரி.
அது பின்னாடி கழுத்துன்னு இருக்கணும், முன்னாடி கழுத்து.
ஆ.
இது வந்து ஸ்டார் நெக்கு.
ஆ.
இப்படி வச்சு ஒரு 2 இன்ச்சுக்கு மேலே அப்படி கிராஸாக எடுத்து அடிக்க வேண்டியது.
ஆ. ஆ. சரி.
அவ்வளோதான். சட்டை இது முன்னாடி, இது பின்னாடி.
ம். அந்த சட்டையை கட்டு. ம். ம். சரி சரி. முன்ன பக்கம் பின் பக்கம் அது பாடிக்கு அவனுக்கு.
ஆமாம், இது வந்து கை.
ம்.